தொண்ணூறுகள்ல முன்னணி நடிகரா இருந்த ஆனந்த் அவர்களோட மனைவி பத்தி தகவல்கள் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. தென்னிந்திய சினிமா உலகில் மிகவும் பிரபலமான நடிகரா இருந்தவர் தான் ஆனந்த். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த வண்ண கனவுகள் அப்படின்ற படத்தின் மூலமா தான் சினிமா உலகத்துக்கு அறிமுகமாகி இருந்தாரு. அதை தொடர்ந்து இவர் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுலயும் இவர் பூந்தோட்ட காவல்காரன், அபூர்வ சகோதரர்கள், அதிசய மனிதன், அதிகாரி, தலைவர்கள், அஞ்சலி, வானத்தை போல, உனக்கு இருபது எனக்கு பதினெட்டு போன்ற பல முன்னணி நடிகர்களோட சூப்பர் ஹிட் படங்கள்லயும் நடிச்சிருந்தாரு. இவருடைய நடிப்புல வெளிவந்த படங்கள் மூலமா நடிகர் ஆனந்த் மக்கள் மத்தியில தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தொண்ணூறு காலகட்டத்துல இவருக்குன்னு ஏராளமான ரசிகர்கள் கூட்டம் இருந்தது. மேலும் இவர் தமிழ் மொழியில மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பிற மொழி படங்கள்லயும் நடிச்சிருக்காரு. அதுலயும் இவர் நடிப்புல மணிரத்னம் இயக்கத்துல வெளிவந்த திருடா திருடா படம் இன்னும் ரசிகர்கள் மத்தியில பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா அந்த படத்துக்கு அப்புறம் இவருடைய படங்கள் எதுவுமே பெருசா பேசப்படல. அதுக்கப்புறம் சினிமாவில வாய்ப்புகள் குறைய தொடங்கின உடனே இவர் வாய்ப்புகள் குணச்சித்திர வேடங்களையும் வில்லன் கதாபாத்திரங்களையும் தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி வந்தாரு. மேலும் இவர் சினிமால நடிகர் மட்டும் இல்லாம தொலைக்காட்சி சீரியல்களையும் நடிச்சிட்டு வராரு. அதுலயும் தமிழ்ல இவர் சிகரம் அப்படின்ற தொடர் மூலமா தான் சின்ன திரைக்கு அறிமுகமாகி இருந்தாரு. அதை தொடர்ந்து இவர் பல மொழி தொடர்கள்லையும் நடிச்சிருக்காரு. தற்பொழுது இவர் சன் டிவில ஒளிபரப்பாகி சூப்பர் ஹிட் கொடுத்துட்டு வந்த அன்பே வா சீரியல்ல நடிச்சிருந்தாரு. இந்த சீரியல்ல இவர் கதாநாயகன் வருணோட அப்பாவா நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி இவர் தெலுங்கு, மலையாளம் என பிற மொழி தொடர்கள்லையும் நடிச்சிருக்காரு. மேலும் இவர் கடைசியா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகர் கௌதம் கார்த்திக் நடிப்புல வெளிவந்த ரங்கூன் அப்படின்ற திரைப்படத்திலையும் ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இவருடைய படங்கள் தமிழ்ல எதுவுமே வெளியாகல. ஆனா தெலுங்கு மற்றும் மலையாளத்துல இவருடைய படங்கள் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில இவருடைய மனைவி பத்தின சில தகவல்கள்லாம் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. நடிகர் ஆனந்த் அவர்கள் நடிகை பூர்ணிமா அப்படின்றவங்கள ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களும் தமிழ் சினிமா உலகில மிக பிரபலமான நடிகையாக இருந்தவங்க. பின்னாடி சினிமாவுல வாய்ப்புகள் குறைய தொடங்கினவுடனே இவங்க மீடியாவில இருந்து விலகிட்டாங்க. இவங்களுக்கு பரத் அருண் அப்படின்ற ஒரு மகன் இருக்காரு. சமீபத்துல இவருடைய மனைவி மற்றும் மகன் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படம் ஒண்ணு இணையதளத்துல வெளியாகி இருக்கு. அதுல நடிகர் ஆனந்தோட மனைவியை பார்த்த பலரும் இந்த நடிகை தானா உங்க மனைவி அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு கமெண்ட்ஸ்களை பதிவு பிட்டு புகைப்படங்களை வைரலாக்கிட்டு வராங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.